நேச வணக்கம். பொதுவாகவே தமிழர்களுக்கு கொஞ்சம் மறதி அதிகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான்காயிரத்து ஐநூறு ஆண்டு கால நீண்ட நெடிய நம்முடைய வரலாற்றில் நாம் மறந்து போன ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, இந்தி திணிப்புக்கு எதிராக மக்கள் நடத்தின போராட்டங்கள் தான் சொல்லுவேன். இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ் மக்கள் நடத்தின போராட்டங்கள்லாம் வெறும் போராட்டங்கள் இல்லை, மொழி போர் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கிறாங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தம் நான்கு மொழி போர்களை நடத்தியது தமிழ் மண், பெரியார் மண். உலகத்திலேயே, எப்படி உலகத்திலேயே பெண்கள் முதன் முதலாக திரண்டு தாய்மொழிக்காக திரண்டு தெருவில் இறங்கி நடத்தின போராட்டம் அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருஷம் நவம்பர் பதினாலாம் தேதி நடந்த இந்தி திணிப்புக்கு எதிரான தமிழ் பெண்களோட போராட்டம் தான். அதே மாதிரி உலகத்திலேயே மொழிக்காக தீக்குளிச்ச போராளி அப்படிங்கிற முதல் போராளி அப்படிங்கிற கொடுமையான பெருமைக்கு உரியவர் கீழப்பழுவூர் சின்னசாமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருஷம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக தீக்குளிச்சு தன்னோட உயிரை தியாகம் பண்ணார். இவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி மொத்தம் ஏழு பேர் தீக்குளிச்சு இறந்தாங்க, ரெண்டு பேர் விஷம் குடிச்சு இறந்தாங்க. நூற்றுக்கணக்கான பேரை இந்திய அரசு தன்னோட இராணுவத்தை வச்சு சுட்டு கொலை பண்ணுச்சு. இவ்வளவு பெரிய கொடுமை, இப்பேற்பட்ட தியாகம், இப்பேற்பட்ட வீரம் எல்லாம் வேற எங்கேயாவது நடந்திருந்தா அந்த மக்கள் அதை பற்றி கதை கதையாக எடுத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. நாமளும் மொழிப்போர்களை பற்றி நிறையவே பதிவு பண்ணியிருக்கோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. மொழிப்போர் பற்றி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு, இங்கிலீஷில் தமிழ்லன்னு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் வெளியாகி இருக்குது. மேடைக்கு மேடை அந்த காலத்துலேருந்தே நாம் தொடர்ந்து இதை பற்றி மக்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்கோம். ஆனால் என்னென்னா, ஒரு குறை என்னென்னா, இதை வந்து ஒரு கதையாக யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. எப்பேற்பட்ட வீர வரலாறாக இருந்தாலும் அதை ஒரு கதையாக சொல்லும்போது தான் அது சாகா வரம் பெற்று நிலச்சி நிற்குது. எடுத்துக்காட்டாக வரலாற்றில் எத்தனையோ பெரிய வள்ளல்கள் இருந்திருக்காங்க, ஆனால் பாரியை மட்டும்தான் இன்றைக்கும் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எத்தனையோ வீர மன்னர்கள் இருந்திருக்காங்க, ஆனால் ராஜராஜ சோழனை தான் இன்றைக்கும் நாம் கொண்டாடுறோம். எத்தனையோ வீரமான பெண்மணிகள் இருந்திருக்காங்க, ஆனால் கண்ணகியை மட்டும்தான் இன்றைக்கும் நாம் நினைவில் வச்சுருக்கோம். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு கதை இருக்குது, புகழ்பெற்ற கதை இருக்குது. இந்த மாதிரி மொழிப்போரை ஒரு கதையாக சொல்லாமல் விட்டது தான் தமிழர்களான நாம் செய்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. அந்த பிழையை சரி செய்கிற விதமாக சரியாக இந்தி நாள் அன்னைக்கு வெளியாகி இருக்கு பராசக்தி திரைப்படம். தமிழர்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாத இந்த மிக முக்கியமான வரலாற்றை கதை மூலமாக இந்த தலைமுறைக்கு, எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு சேர்த்திருக்கிற பராசக்தி குழுவினருக்கு தமிழ் மக்கள் அனைவருமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
எல்லாரும் நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் ஹிந்திங்கிறது இந்த நாட்டோட ஒரு பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி தானே, அதை கற்றுக்கிட்டா நல்லது தானே அப்படின்ட்டு. இந்தி தான் பெரும்பான்மை மக்களோட மொழி அப்படின்னு நாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுப்பு காட்டுகிற அந்த புள்ளி விவரங்களை வச்சு. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்தி திணிப்பு முதன் முதல்ல புகுந்து விளையாடினதே அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட புள்ளி விவரங்களில் தான் அப்படின்னு நான் சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. விடுதலைக்கு பிறகான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் வருஷம் நடந்தது. அப்போது வட இந்தியாவில் இந்த இந்திய ஆதரவாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் இந்தி தான் தேசிய மொழியாக வரப்போகுது, அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் உங்கள் தாய்மொழி என்ன அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் இந்தியையே சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்ட எல்லா மொழிக்காரங்களையும் எல்லா மொழிக்காரங்களையும் இந்தியே உங்கள் தாய்மொழின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பரப்புரை பண்ணாங்க. பஞ்சாப்லேயும் இவங்க இதே மாதிரி பரப்புரையை பண்ணாங்க. பஞ்சாப் சிங்குகள் தான் நம்ம தமிழர்கள் மாதிரி ரொம்ப ரோஷமான ஆளுங்களாச்சே, அதனால் அவங்க இதை பொறுத்துக்காம எதிர்த்து எதிர்ப்பு காட்டினாங்க. இதனால் கலவரம் ஏற்பட்டது. சாகாத்ரி அப்படிங்கிற இடத்துல நடந்த கலவரத்தில் அடிதடியில் ஒருத்தர் இறந்து போனார். இறந்து போனார்னு சொல்கிறத விட ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க. ஒன்பது பேர் கைதானாங்க. மூணு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுடுச்சு. ஆனால் இவ்வளவுக்கும் பிறகும் மக்கள் தங்களோட தாய்மொழியை ஹிந்தின்னு மாற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையே ஆதாரமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியாகுது. அதில் எழுபத்தி நாலாம் பக்கத்தில் கணக்கெடுப்புத்துறை மாநில மேற்பார்வையாளர், அதாவது ஸ்டேட் சென்சஸ் சூப்பரிண்டென்ட் ஒரு குறிப்பு எழுதியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. மொழிகளின் கணக்கெடுப்பை பொறுத்தவரை கவனிக்கத்தக்க ஒரே செய்தி என்னவென்றால், இந்தியை தங்கள் தாய்மொழியாக குறிப்பிடுவோரின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருப்பதுதான். இது இந்துஸ்தானி, ராஜஸ்தானி, நிமாரி முதலான இதர உள்ளூர் கிளை மொழிகளின் இழப்பிலிருந்து பெறப்பட்ட ஆதாயம் ஆகும். இதற்கு காரணம் இந்தி தேசிய மொழியாக ஏற்கப்படவிருப்பதாக நாட்டின் இந்த பகுதிகளில் நம்பப்பட்டதே அப்படின்னு வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்கிறார். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள் அந்த அதிர்ச்சியான தகவலை. இப்படி பல்வேறு தாய்மொழிகள் பேசும் பல கோடி பேரை இந்தி தான் அவங்களோட தாய்மொழின்னு பொய் சொல்ல வச்சு தான் இவங்க இந்தியை வளர்த்தாங்க. இதுதான் உண்மை. வட இந்தியாவில் போய் இந்தி தான் தேசிய மொழியாக வரப்போகுது, அதனால் எல்லாரும் இந்தியே தாய்மொழின்னு சொல்லுங்கன்னு சொல்லி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்ட வேண்டியது. அதுக்கப்புறம் அந்த பொய்யான புள்ளி விவரத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட காட்டி இந்தி தான் பெரும்பான்மை மக்களோட மொழி, அதனால் இந்தி கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்ற வேண்டியது. எவ்வளவு அருவருப்பான அரசியல் பார்த்தீங்களா? இவங்க தான் மொழி அரசியல் பண்ணுறவங்க நாமன்னு சொல்லி காலங்காலமாக குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்தி திணிப்பு பற்றி இந்த மாதிரி எத்தனையோ அதிர்ச்சிகரமான உண்மைகள், வாயடைக்க வைக்கும் தகவல்கள் நிறைய இருக்குது. அதை ஒரு சினிமாவிலேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு வீடியோவிலேயோ சொல்லிட முடியாது. ஏன்னா அவ்வளோ இருக்குது. ஒரு புத்தகமே போடுற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு புத்தகத்தை நான் எழுதிக்கிட்டும் இருக்கேன். கூடிய விரைவில் அதை வெளியிட முயற்சி பண்ணுறேன். இந்தி திணிப்பை நம்மால் முடிந்த அனைத்து வழி வடிவங்களிலும் வழிகளிலும் எதிர்ப்போம். தாய்மொழிகளை காப்போம். தமிழ் தீ பரவட்டும்.